வணக்கம். Akshu Samayalல இன்னைக்கு சம்பா கோதுமை ரவை உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஒரு கப் சம்பா கோதுமை ரவா, அரை கப் துருவின தேங்காய், தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் கடுகு, அது போக பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் மூணு டேபிள் ஸ்பூன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா சாதா வெங்காயம் கூட யூஸ் பண்ணலாம். ஒரு ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். முதல்ல ஒரு பேன் சூடு பண்ணி வச்சுருக்கேன். நான் இன்னைக்கு வந்து ஒரு அலுமினியம் பேன் யூஸ் பண்ணுறேன், நான்ஸ்டிக் பேன் யூஸ் பண்ணலை. ஏன்னா இதில் பண்ணாதான் ரவை வந்து நல்லா உதிரி உதிரியாக ஒட்டாமல் வரும். நல்லா சூடானோடனே ஒரு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அது நல்லா காஞ்ச உடனே நம்ம வச்சுருக்கிற பொடியாக நறுக்கின சின்ன வெங்காயத்துலேருந்து சும்மா ஒரு நாலஞ்சு துண்டு எடுத்து போட்டுக்க போகிறேன். இப்படி சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சா நல்லா மணமாக இருக்கும். இது லேசாக பொன்னிறமாக மாறின உடனே நம்ம வச்சிருக்கிற அரை டீஸ்பூன் கடுகை இதில் போட்டுக்கலாம். அந்த கடுகு வந்து நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கு அப்புறம் தான் கருவேப்பிலை சேர்க்கணும். அதனால முதல்ல கடுகை சேர்க்குறேன். நல்லா பொரியிற சத்தம் கேட்டதுக்கு அப்புறமா கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற மூணு டேபிள் ஸ்பூன் சின்ன வெங்காயம் இல்லைன்னா சாதா வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா பொடியாக நறுக்குனது இதை போட்டு ஒரு அரை நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப நேரம்லாம் இது வதக்க வேண்டாம். ஒரு அரை நிமிஷம் லேசாக அந்த வெங்காயம் வந்து சாஃப்டாகிற வரைக்கும் வதக்கிட்டு உடனே நான் ஒரு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்க போகிறேன். ஒரு கப் சம்பா ரவைக்கு ரெண்டு கப் தண்ணி தேவைப்படும். தண்ணி சேர்த்துட்டு அது கூடயே ஒரு அரை டீஸ்பூன் உப்பும் சேர்த்துக்க போகிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு கொதி வர ஆரம்பிச்ச உடனே நம்ம துருவி வச்சிருக்கிற அரை கப் தேங்காயையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இன்னும் நல்லா கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அது நல்லா பொங்கி இப்படி கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வச்சிருக்கிற அந்த ஒரு கப் சம்பா கோதுமை ரவையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த தண்ணி அந்த ரவை உரியணும். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். அது இப்படி உரிஞ்சதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா ஈரம் இருக்காது, ஆனால் கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும், உதிரி உதிரியா வந்திருக்காது. அதனால ஒரு மீடியம் ஃப்ளேம்ல கூட ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் நீங்க இதை கிண்டிட்டே இருக்கணும். இந்த அலுமினியம் பேனில் எப்படி கிண்டுனீங்கன்னா தான் அந்த கரெக்டான அந்த பக்குவமும் உதிரி உதிரியாகவும் வரும். நான்ஸ்டிக் பேனில் கிண்டுனா அது வந்து ரொம்ப ஒரு ட்ரையாக கீழெல்லாம் ஒரு மாதிரி ரொம்ப ஹார்டாகி கரெக்டாக அந்த பக்குவம் வராது. இது பர்சனலாக என்னோட அபிப்பிராயம். இது வந்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்ணதுக்கு அப்புறமா ஆஃப் பண்ணிட்டு ஒரு மூடி வச்சு மூடி வச்சிருங்க. ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பத்து நிமிஷமாவது இது வந்து மூடி இருக்கணும். ஒரு அரை மணி நேரம்னா பெட்டர், ஆனால் டைம் இல்லைன்னா ஒரு பத்து நிமிஷமாவது மூடி வைங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து கிண்டிங்கன்னா கீழே ஏதாவது அடி பிடிச்சிருந்தாலும் அப்படி சாஃப்டாக இலகி வந்துடும். கடி பிடிச்சிருக்காது, ஆனால் நல்லா இலகி வரும். அதே நேரம் ரவையும் அதாவது அந்த உப்புமாவும் நல்லா உதிரி உதிரியாக ரொம்ப சாஃப்டாக பூ போல் இருக்கும். அதை லேசாக ஒரு தடவை கிண்டி விட்டிங்கன்னா அதை பரிமாற தயாராயிருச்சு. இது வந்து சட்னி கூட வச்சும் சாப்பிட்லாம், இல்லை இனிப்பாக சாப்பிடணும்னா சீனி சேர்த்தோ இல்லைன்னா பழம் சேர்த்தோ எப்படினாலும் சாப்பிட்லாம். இது வந்து காலை உணவுக்கும் சரி நைட் டின்னருக்கும் சரி ஒரு நல்ல ஒரு ஹெல்தி ஆப்ஷன். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.